யாரு செய்திருந்தாலும் அது கண்டிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்களை மத்திய அரசு பயன்படுத்தினாலும் கூட வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி அமைக்கும்ன்றதுல திமுக உறுதியா இருக்கு சார்.
சார், கனவு காண்றதுக்கும் கற்பனை குதிரைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கும் திமுகவுக்கு உரிமை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க சொல்றீங்களா சார்? நான் சொல்றேன். நீங்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்தது. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்தார்கள். அன்னைக்கு ஒரே வார்த்தையில் மாண்புமிகு உள்துறை அமைச்சரோட விசிட்டை சொல்லணும்னா திரு அமித்ஷாஜி அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அதுக்கு ஆறு மணி நேரத்துக்குள்ள சகோதரி கனிமொழி கதறியதை நீங்கள் தானே பார்த்தீர்கள். நீங்க தான் அதை ஊடகத்தில் காட்டினீங்க. நான் கேட்கிறேன், யார் யாரோட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன? ஏன் அலறணும்? ஆஹா, இவங்க வந்து BJP யை பற்றி அதிமுக என்னவெல்லாம் பேசிச்சு, கூட்டணி வைக்கலாமா? நான் கேட்கிறேன், காங்கிரஸ் வெளில போனப்ப கருணாநிதி என்ன சொன்னாரு? கூடா நட்பு கேடாய் முடியும். அந்த கேடு கெட்டவங்களோட நீங்க ஏன் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு நாங்க கேட்டோமா? நாங்க கேட்கலையே. அந்த கேடு கெட்ட காங்கிரஸ் நான் சொல்லல, சொன்னவர் யாரு? கருணாநிதி. கூடா நட்பு, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த திருமாவளவன் கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் உங்களோட இருந்தாங்களா? இன்னைக்கு நீங்க இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்தீங்க, கம்யூனிஸ்ட் சரண்டர் ஆயிட்டான். ஏன்னா அக்கௌண்ட்டில் வாங்கியிருக்கீங்க, இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது. அது சூனா வெங்கடேசனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க மறுக்க முடியாது. அதனால வெக்கங்கட்டு போயிருக்காங்க உங்கள்கிட்ட. அதெல்லாம் நாங்கள் கேட்டோமே. பாருங்களேன், இது எல்லாத்தையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கு. இந்த வெக்கங்கெட்ட கம்யூனிஸ்ட் வந்து ரோஷம் இல்லாத திருமாவளவன், இதெல்லாம் உங்களோட எப்படி கட்டி பிடிச்சின்னு இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்க வேண்டியிருக்கு. நீங்கள் கேட்கறதுனால, இல்லைன்னா நான் கேட்க மாட்டேன்.
என்னுடைய நினைவுல இருந்ததுக்கு
சார், ஈடியோட ஈடியோட ரைடுல வந்து யாருமே வந்து மிஸ் ஆக மாட்டாங்க. மத்திய அரசினுடைய இந்த நடவடிக்கை வந்து ஒரு முக்கியமான பார்வையா பார்க்கப்படுது தமிழ்நாடு அரசியல்ல. ஈடியோட நடவடிக்கையில ரித்தீஷையும் அதே மாதிரி ஆகாஷ பாஸ்கரனையும் தப்பிக்க விட்டது திமுக மீது எதுவும் கரிசனை இருக்கா? இல்ல திமுக திமுகவுக்கு எதுவும் நெருக்கடியா?
பாருங்களேன், விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஓடி போயிருக்காங்கன்னு தகவல். நீங்க இப்ப யாரு, அவர் பேர் என்ன, அசோக் குமார? இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி தம்பி, அவரை கூட ஒழிச்சு வச்சுன்னு அப்புறம் விட வேண்டி வந்தது இல்லை. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், லண்டனுக்கே போனாலும் நிச்சயமாக கைது செய்யப்படுவார்கள். இது முக்கியம் என்னன்னா, மூக்கா முத்துவுக்கு பேத்தி புருஷன் அப்படி தகவல் வருது.
அவர் யாருன்னா மகேஷ் அன்பில் பொய்யாமொழிக்கு உறவினர்னு வருது. ஆக இப்ப என்ன, யாரெல்லாம் இந்த போலி தமிழ் வேஷம் போட்டு அவங்களே எல்லாரும் இந்த நான் சொல்லுவேன், மகேஷ் பொய்யாமொழி பற்றியெல்லாம் நான் பேசவே கூடாது, ஒர்த்லெஸ் ஃபெலோ. ஏன்னா உங்க பையன் தமிழ் படிக்கல, பிரெஞ்சு படிக்கிறான். வெக்கங்கட்ட தமிழ் இன துரோகிகள். ஆனா நீங்க என்ன கட்டமைக்க நினைச்சீங்க? சென்டருக்கு எதிராக இவர்கள் தமிழுக்கு விரோதமானவர்கள். அது எல்லாம் காரணம் என்ன? இந்த ஆகாஷ் ரித்தீஷ் காரணங்கிறேன். நிச்சயமாக இவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், கைது செய்யப்படுவார்கள். தமிழகத்தின் மணிஷ் சிசோடியா விரைவிலே கைதாவார். ஆனால் அது நடக்கும்.
சார், என்னுடைய பார்வையில அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் வந்து அமலாக்கத்துறை நம்ம அவ்வளவு தூரம் பயன்படுத்தலையே சார்.
சார்,
அப்ப அதிமுக வந்து ரொம்ப தூய்மையா ஆட்சி புரிந்திருக்கா? இந்த மதுபான விஷயத்துல கூட அவங்க ஆட்சி காலத்துல இருந்தப்ப சில தவறுகள் நடந்திருக்குங்கிறோம்.
நடைமுறையை தான் இப்ப வரைக்கும் பின்பற்றோம்னு சொல்லி செந்தில் பாலாஜியே
எனக்கு நீங்க
நம்ம
சொல்லியிருக்கிறாரு.
எனக்கு நீங்க என்ன மீடியா தெரியாது.
மாலை முரசு
சரி, அறிவாலய ஆர்வலரா நான் இப்போலாம் அறிவாலய அடிமைன்னு யாரையும் சொல்றது இல்லை, மனசு புண்படுதுன்னு ரொம்ப பேருக்கிட்ட சொன்னாங்க.
நான் நிச்சயமா கிடையாது சார்.
என்ன, அதனால அறிவாலய ஆர்வலர்கள், அது அது தப்பான வார்த்தை இல்லையில, அந்த வார்த்தை நான் பயன்படுத்தலாம்.
இல்ல, ஆர்வலர்கள் நான் கிடையாது, நான் நடுநிலையாளர்கள் தான்
என்ன, அதனால் நான் சொல்றேன், யார் யார் தப்பு செஞ்சிருக்காங்களோ, உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், எங்க சேலம் மாவட்டத்தில் முன்னால தலைவராக இருந்த ஒருத்தர் வீட்டுக்கே வந்து ஐடி ரைடு போனாங்க. BJP மாவட்ட தலைவராக இருக்கார் அவர். ஆனாலும் ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் அவர் வந்து காட்டின உடனே அது க்ளோஸ் ஆச்சு. அந்த மாதிரி யாராக இருந்தாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். அப்போ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இதில் திருடங்க கூட இருக்கிற கட்சி திமுகங்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக தெரியும், அவ்வளவுதான்.
சார். இன்னும் ஒண்ணு இல்லை சார், அண்ணா அவர் நம்மளுடைய நயினார் நயினார் நாகேந்திரன் சார் பொறுப்பேற்றுட்டு அந்த அண்ணாமலையினுடைய சார் வீரத்துக்கு இன்னும் வரல, பேசப்படலை ஒண்ணு.
சார், மதுரை அருகே மதுரை
இரண்டாவது தொண்டர்கள் ஏத்துக்கலையே சார். இங்க கூட அண்ணாமலை தான் பெருசா நிக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் ஒரு இடத்துல இல்லை. நான் தேடி பார்த்தேன், ஆமா, அண்ணாமலை நிக்கிறாரு பாருங்க, அண்ணாமலை கை வச்சபடி நிக்கிறாரு பெரிய உருவத்துல.
என் படமே இல்லை, அப்ப என்ன ஏத்துக்கலையா?
இன்னும் தொண்டர்கள் மனசுல அவர் தான் இருக்காரான்னு கேட்கிறேன்.
நீங்க பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன். அனாவசியமா நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடைமுறைகளை பற்றி புரிஞ்சுக்காம, ஏன்னா தான் இறுதி மூச்சு விடுறவரை மகனை தலைவராக்கா தலைவரை பார்க்குற தமிழ்நாடு. ஆனால் உங்களுக்கு தகவலுக்கு சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெறும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் BJP. எண்பத்தி ஒம்போதுல தன்னுடைய ரத யாத்திரையின் மூலமாக நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி மிக வலிமையான ஒரு கட்சியாக ஆக்கியவர் யாரு?
அத்வானிஜி அவர்கள். ஆனால் எண்பத்தி ஒம்போதில் நாடு முழுக்க யாத்திரை மேற்கொண்டு கட்சியை ஒரு பெரிய பேன் இந்தியா பார்ட்டி ஆக்கினவர். தொண்ணூறுல ஏன் டாக்டர் முரளி மனோகர் ஜோஷியை கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டா, பாரதிய ஜனதா கட்சியில் அது எங்கள் ஆர்கனைசேஷனல் அப்ரோச். அதனால் நான் சொல்கிறேன், இப்போ அண்ணாமலைஜி வந்து வெளில போயிட்டார, முந்தானா கூட இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதில் கலந்துட்டார், திருப்பூரில் கலந்துட்டார். அதனால் நான் தமிழ்நாட்டில் ஒரு நாள் கூட தலைவராக இருந்ததில்லை. இப்போ அண்ணாமலை அவர்கள் இங்கிலாந்துக்கு போனதுனால மூணு மாதம் மாநில அமைப்பாளராக இருந்தேன். அதனால் இதில் வந்து இப்போ ராஜா இல்லையா, முப்பத்தஞ்சு வருஷமாக நான் நிர்வாகியாக இருக்கேன். அதனால் இதெல்லாம் வந்து BJP ஒர்க்கர்ஸ்க்கு மத்தியிலே ஏதாவது உளி கொடுக்கலாமா அப்படி யாரும் தயவு பண்ணி நினைக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கேன். நன்றி.
சார், மதுரை அருகே வாடிப்பட்டியில ஒரு மலையவே குறைஞ்சிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா வந்து நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
ஆ
Quarry quarry
quarry இரவு பகலா வந்து நடந்துட்டு இருக்கு.
என்ன இது ஆ இல்லை, நான் அந்த இடத்த போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிச்சயமாக செய்யணும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாட புஸ்தகத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் மலை என்பது ஒரு காலத்தில் இருந்தது அப்படின்னு படிக்க வேண்டி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நடந்துருக்கு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிங்கம்புணரியில் பார்த்தீங்கன்னா குவாரியில் ஒரு மூணு பேர் இறந்து நீங்க வர்றதுக்கு முன்னாடி.
நான் அது it's news to me, எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் பார்த்துருப்பேன் நான். அதனால் நீங்கள் சொல்கிற விஷயம் முக்கியமானது தான். இது பாரதிய ஜனதா கட்சி கவனப்படுத்தும்.
சார் சார் ஒரு மூத்த அரசியல்வாதியாக உங்கள்கிட்ட கேட்குறேன். தவெக தலைவர் VIJAY வந்து அரசியல் பயணம் எப்படி சார், கரெக்டான வழியில தான் பயணிக்கிறாரா அவரு? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அது என்ன பில்லியா புஷியா அவங்கெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம்.
சார், கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு
இது நான் என்ன சொல்கிறது அது தெரியாது. பில்லியா புஷியோ சொல்கிறாங்களே, ஆமாம், அவங்க பார்த்துப்பாங்க.
இருபத்தாறுல கூட்டணியே கிடையாது, தனித்து தான் நிப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து.
சரி, ஹஸ் காட் ரைட். நான் எப்படி BJP ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த அன்னைக்கு சகோதரி கனிமொழி அலறியது முறை இல்லைங்கிற உங்கள் பயத்தை காட்டுது. அதனால காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் அன்னி வரைக்கும் என்ன நினைச்சாங்க, we are unbeatable, we cannot be ப்ரிவென்டட்னு. அந்த நிலை மாறி போச்சு. அதனால அவர் தவெகவுக்கு திரு VIJAY அவர்கள் தனியாக போனோன்னு முடிவெடுத்தா அது சரி, இந்த கூட்டணி வைக்கணும்னு முடிவெடுத்தா அதுவும் சரி, அது அவரோட விருப்பம். அதில் நான் கருத்து சொல்றதுக்கு தயார் இல்லை. It is his right. Thank you.